எல்லாம் கடந்து இன்னைக்கு எங்களுக்காக மட்டுமே வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இந்த குழுவே மேடையில் இருக்கக்கூடிய இந்த தருணத்துல ஒரு அழகான புகைப்படத்தோட இந்த ஆடியோ லான்ச் மற்றும் பிரஸ் மீட்டை தொடங்கணும்னு ஆசைப்படுறோம். இது உங்களுக்கான தருணம். So can we please click photographs of the team? ஒட்டுமொத்தமாக குழு சேர்ந்து ஒரு அழகான புகைப்படம் எடுத்துடலாம். இந்த மேடையில இன்னொரு முக்கியமான நபரை அழைக்கணும்னு ஆசைப்படுறோம், திரு VR Vimalraj அவர்கள். இந்த மொமெண்ட் வந்து எங்களுக்கு திருப்பி திருப்பி கிடைக்குமான்னு தெரியல. அதனால எல்லாருமே இணைஞ்சு ஒரு குரூப் பிக்சர் மட்டும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். இங்க போட்டோகிராஃபர்ஸ் ரெடியாக இருக்காங்க. ஸோ எல்லாருமே எழுந்து நின்று புகைப்படங்கள் எடுத்துடலாம். இது போட்டோகிராஃபர்ஸ்க்கான தருணம். நீங்க போட்டோகிராஃப்ஸ் எடுக்கலாம். பொறுமையாக, நிதானமாக, அழகாக எங்களுக்காக கேப்சர் பண்ணணும். ஃபர்ஸ்ட் போட்டோஸ் எடுத்துடலாம், அதுக்கப்புறம் வீடியோ கண்டிப்பாக. இது வீடியோஸ்க்கான தருணம். நீங்க எடுக்க ஆரம்பிக்கலாம். Thank you so much. Thank you. ஒட்டுமொத்த குழுவுமே மேடையில் இருக்காங்க. ஒரு கரகோஷத்தோடயே இந்த இவெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஒரு பெரிய பெரிய பாராட்டு அண்ட் வாழ்த்துக்கள் என்டையர் குழுவுக்கு. ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. முதல்ல பேசுவதற்காக இதே வரிசையில கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன். நமக்காக அழகான வரிகளை செதுக்கி இருக்கிறாரு பாடல்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கவிஞர் ஏகாதசி அவர்களை அன்போடு அழைக்கிறோம் ஓரிரு வார்த்தைகள் பேசுவதற்காக. Please sir.
எல்லோருக்கும்.